நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா நம்ம உடம்புல எந்த உறுப்புகள்லாம் அவசியம்னு சொன்ன உடனே நம்மளுடைய மூளைன்னு இதயம்னு சொல்லுவோம், சிறுநீரகம்னு சொல்லுவோம். இந்த உறுப்புகள்லாம் அவசியம் தான். ஆனாலும் கூட நம்மளுடைய தசைகளும் எலும்புகளும் எந்த அளவுக்கு வந்து வலிமையாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆயுட்காலம் வந்து நீட்டிக்கப்படும். தசைகளோட வலிமைக்கு நம்மளுடைய ஆயுட்காலத்துக்கும் நேரடி தொடர்பு உண்டு. யாருக்கெல்லாம் தசை வலிமை குறையுதோ அதை சார்கோபீனியான்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து நம்ம வாழ்நாளை வந்து குறைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்கிறத சமீபத்திய ஆராய்ச்சிகள்லாம் சொல்லுது. ஸோ நம்மளுடைய எலும்புகளும் தசைகளும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நல்ல கால்சியம் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து நம்ம எடுத்துக்கணும். நிறைய தண்ணீர் வந்து நம்ம குடிக்கணும். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். ஸ்மோக்கிங், ஆல்கஹால் இந்த விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ தசைகளையும் எலும்புகளையும் வந்து பலப்படுத்துறதுக்கு நம்ம அமுக்கரா மாதிரியான மூலிகைகள் வந்து எடுத்து பிரண்டை, முருங்கை இந்த மாதிரியான உணவுப் பொருட்களையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கூடுதலாக மஞ்சள், மர மஞ்சள், மஞ்சிட்டி, சிவதை, சீந்தில் இந்த மாதிரியான 16 வகையான மூலிகைகள் சேர்ந்த ஆர்த்தோக்யூர் டேப்லெட்டையும் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தசைகளும் நம்மளுடைய எலும்புகளும் ஆரோக்கியமாக இருக்கும். அதன் மூலமாக தன்னம்பிக்கையான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலாம். ஆயுட்காலம் வந்து நீட்டிக்கப்படும். ஸோ ஆர்த்தோக்யூர் டேப்லெட்டை பயன்படுத்தி பாருங்க.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.